அஜித்குமாருடைய கொலை வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்ட நிகிதா வெளியிட்டிருக்கக்கூடிய ஆடியோ மிகப்பெரிய பரபரப்பு உருவாக்கியிருக்கு. குறிப்பாக மிக முக்கியமான பாஜக பிரமுகர் குறித்தும் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பெரியார், கலைஞர், ஸ்டாலின் அப்படின்னு பல பேர்த்த நேரடியாக விமர்சனம் பண்ணி அண்ணாமலையை புகழ்ந்து இந்து தர்மத்தை பாதுகாக்க வேண்டும், இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு முருகன் மாநாடுக்கும் பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இந்த நிகிதா பார்த்திருக்கிறாங்க. இந்த நிகிதாவுக்கும் RSSக்கும் பாஜகவுக்கும் நேரடியாக தொடர்பு இருந்திருக்கு. இது குறித்து பல ஆதாரங்கள் தொடர்ச்சியா அப்ப வெளிவந்துகிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அஜித்குமாரை யார் இவ்வளவு தூரம் அடித்து கொடுமைப்படுத்தி விசாரணை செய்ய சொன்னது, இதுக்கு டெல்லியிலிருந்து உத்தரவிட்ட அந்த IAS அதிகாரி யார், அது மட்டும் இல்லாம அந்த IAS அதிகாரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு IPS கிட்ட பேசணும்னு சொல்றாங்க. அந்த IPS யார், அந்த IPS நேரடியாக DSP இடம் என்ன சொன்னார், இது போன்று பல புது தகவல்கள் இப்ப வெளிவந்திருக்கு. நிகிதா ஏன் இந்த சூழ்நிலையில இந்த பரபரப்பான ஆடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய RSS தொடர்புகள் என்னென்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு இன்னைக்கு பல திருப்பங்களை வந்து சந்திச்சிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரு பக்கம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யார் இந்த நிகிதா, இந்த நிகிதா குறித்தான பேக்ரவுண்ட் வந்து பல வழிகளில் நிறைய தகவல்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. அவங்களுடைய பழைய வழக்குகள், இப்போ அவங்க கல்லூரியில் பேராசிரியராக வேலை செய்யும் போது அவங்க மேலே மாணவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதனுடைய விசாரணை என்ன, இது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஒரு ஆடியோ வேறு வெளியிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்திருக்கு. இந்த ஆடியோவில் அவங்களுக்கும் சில அரசியல் பிரமுகர்களுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பஞ்சாயத்துகள் குறித்தெல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க. அது தனியாக கடைசியில் என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த அஜித்குமாரனுடைய கொலை வழக்கில் போலீஸ் ஏன் இவ்வளவு கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க, இதுக்கு மேல இருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதான் ஒரு பெரிய பரபரப்பு உருவாக்கிட்டு இருக்கு. அதனால நிகிதாவுக்கு யாரோட தொடர்பு இருக்கு, எந்தெந்த அரசியல் கட்சிகளோட நேரடியாக தொடர்பு இருக்கு, டெல்லியிலிருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை வந்து நிறைய யூடியூப் சேனல் வந்து எடுத்து வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க, இவங்க என்னென்ன போஸ்டர்ஸ் எல்லாம் கடந்த காலங்களில் போட்டிருக்காங்க அப்படின்னு. குறிப்பாக இதை யார் முதல்ல செய்கிறாங்க அப்படின்னா சொசைட்டி சரக்கு அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு நம்ம தோழர் கரிகாலன், ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்கள் வந்து எடுத்து போட்டிருக்கிறாரு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது பல உண்மைகள் வந்து வெளியே வருது. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிக்கிதாவுக்கு யாருடைய தொடர்பு அப்படிங்கிறத நம்ம எங்கேருந்து துவங்கலாம் அப்படின்னா அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேருந்தே நம்ம பார்க்கலாம். நிகிதாவினுடைய ஃபேஸ்புக் பேஜில் முழுக்க முழுக்க என்னென்ன போஸ்டுகள் போட்டிருக்காங்க. அடிப்படையில் இவங்க ஒரு பேராசிரியர், திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய MP Muthiah அரசு கலைக்கல்லூரி, அதாவது மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் HOD botany டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் ஏற்கனவே நிறைய பஞ்சாயத்துகள் இருக்கு. இவங்களுக்குள்ள வந்து மாணவிகளை வந்து இவங்க ரொம்ப இல்ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேல கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் மாணவிகளால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அது ஒரு விசாரணைக்கு வந்து கல்லூரியில் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அந்த விசாரணை அறிக்கை உயர்கல்வித்துறைக்கே அனுப்பப்பட்டிருக்கு. உயர்கல்வித்துறை இயக்குனர் வரைக்கும் இந்த அறிக்கை போயிருக்கு அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்றாங்க. இது ஒரு விசாரணை. ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது 2011 நடந்த ஒரு விசாரணை. 2011 பார்த்தீங்க அப்படின்னா மதுரை திருமங்கலம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய செக்காவூரணியில் வந்து அந்த பகுதியில் சார்ந்த மொக்கமாயன் அப்படிங்கிறவங்ககிட்ட 16 லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாற்றிருக்கிறாங்க. அதாவது நான் விஏ வேலை வாங்கி தர்றேன், ஸ்கூலில் காலேஜில் ப்ரொஃபஸர் போஸ்டெல்லாம் வாங்கி தராத, அரசு ஆசிரியர் பதவி வாங்கி தரேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஏமாற்றி இவங்க வந்து பணம் வாங்கினது. எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. 9/5/2011 எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. எஃப்ஐஆர் வெளியே வந்துருச்சு. எஃப்ஐஆர் காப்பியை படித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மொத்த குடும்பமே அதில் வந்து மாட்டியிருக்கு. எஃப்ஐஆர் நம்பர் 127/2011. இந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கிடைக்குது, வெளியே வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் 16 லட்சம் ரூபாய் அரசுகிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எனக்கு வந்து சிஎம்மோடைய பிஏ தெரியும், டெப்டி சிஎம்மோட பிஏ தெரியும் அப்படின்லாம் சொல்லி ஊரை ஏமாற்றிருக்காங்க. இதை மாதிரி பல பேர்த்திட்ட ஏமாற்றி கோடிக்கணக்கில் வந்து ஏமாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து தொடர்ச்சியாக வீடியோக்களில் ஒவ்வொரு நாளும் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமாறன்ஜி அவர் ஒரு RSS காரர். அவர் அடிப்படையில் அவருடைய ஜாதி சமூகத்தை சார்ந்து ஒரு டீமை செட் பண்ணிக்கிட்டு ஒரு ஜாதிக்காரராகவே செயல்படக்கூடிய ஒரு ஜாதிக்காரர். அவர் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர் தான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அம்மா முத முதல்ல கல்யாணம் பண்றாரு. இந்த வடிவேல் காமெடி மாதிரி நான் தாங்க முறையா தாலி கட்டின முதல் புருஷன் அப்படிங்கிற மாதிரி முறையா தாலி கட்டின முதல் புருஷன் ஒரு 28 நாள் சேர்ந்து வாழ்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா அவரை ஏமாத்துது. இந்த அம்மா தான் ஏதோ ஒரு IAS பரீட்சையை பாஸ் பண்ணிட்டு ட்ரைனிங்ல இருக்கிறதாக பொய் சொல்லி அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் நேற்று பேட்டியே கொடுக்குறாரு. ஆனால் இந்த அம்மாவுக்கு பாஜக, RSS, அது மட்டும் இல்லாமல் இந்த திருமாறன்ஜி சார்ந்த ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை, குறிப்பாக பிரமலை கலர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அம்மா ஒரு நகை காணாமல் போனால் போலீஸ் உடனே பயங்கர தீவிரமாலாம் செயல்பட மாட்டாங்க எந்த ஊர்லேயுமே. இப்போ நம்ம போய் ஒரு நகையை காண கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனே போலீஸ் வந்து ஒரு தனிப்படை அமைச்சா தேட போகிறாங்க அப்படிலாம் தேட மாட்டாங்க. முதல்ல நம்மளை உட்கார வச்சு 2 நாள் விசாரிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து வீட்டை சோதனை போடுவாங்க. இல்லை நாம் எந்த இடத்துல தொலைச்சோம் என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. இது வழக்கமாக நடக்கும். பர்குலரின்னு சொல்லக்கூடிய வீட்டை உடச்சி எவனா குதிச்சிட்டானா வந்து போலீஸ் இமீடியட்டாக வந்து பார்த்து சில ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. இது வழக்கமாக நடக்கும். இது வந்து உலகம் முழுக்கவே அப்படி தான் இருக்கும். இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அம்மா நான் வந்து போய் வாய் வழியாக தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஒரு CSR தான் போட்டாங்க, எஃப்ஐஆரே போடலை அப்படிங்கிறாங்க. எஃப்ஐஆரே போடாமல் தடிப்படை அமைச்சு ஒருத்தனை தூக்கிட்டு போய் 4 இடத்துல உட்கார வச்சு அடிச்சு கொலை பண்ணுற அளவுக்கு எங்கேருந்து ப்ரெஷர் வந்தது? இந்த அம்மாவுடைய ஜாதி பின்புலம், இந்த அம்மா சார்ந்த கட்சி பின்புலம், இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த அம்மா அடிப்படையில் வந்து நம்ம சொன்னோம், இந்த அம்மா சார்ந்த ஜாதியாக இருக்கட்டும், இந்த ஜாதி சார்ந்த IAS அதிகாரி வந்து டெல்லியில் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க IPS இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க டைரக்ஷனில் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் தான் வந்து இப்போ சஸ்பென்ஷன் ஆகியிருக்காரு. அவர் மேலேயே வந்து வழக்கு போட்டிருக்காங்க, சண்முக சுந்தரம். அவருக்கு கீழே அமைக்கப்பட்ட ஒரு ஐந்து பேர் கொண்ட தனிப்படை. இந்த 5 பேர் கொண்ட தனிப்படையில் 4 போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த 4 போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே இந்த நிக்கிதா சார்ந்த ஒரு சமூகம். ஸோ அப்போ ஜாதியாகவே இதெல்லாம் ஒரு பேரலாக நிற்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாமே முறையாக விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறதா நம்மள மாதிரியான பத்திரிகையாளர்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஸோ அப்போ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு நிகிதா விஷயத்தில். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, நிகிதாவினுடைய ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையோடு அவங்க ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. நெருக்கம்னு நம்ம எந்த வார்த்தையில சொல்றோம்னா, அண்ணாமலையினுடைய அரசியல் சித்தாந்தம் RSS Hindutva பாஜக சித்தாந்தத்தை ரொம்ப அவங்க ஏற்றிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக அண்ணாமலையினுடைய யாத்திரை, அவர் தமிழ்நாடு முழுக்க யாத்திரை போனார் பார்த்தீங்களா, அது குறித்தெல்லாம் என் மண் என் மக்கள் யாத்திரை குறித்து பயங்கரமாக புகழ்ந்து 25 ஆகஸ்ட் 2024 முகநூலில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அண்ணாமலை குறித்து நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. அண்ணாமலைக்கு மத்திய அரசாங்க பதவி கிடைக்கணும், அண்ணாமலை கிடைச்சிருச்சுன்னா இடி இன்கம் டேக்ஸ்ல அப்படியே கையில வச்சுட்டு தமிழ்நாட்டையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு, மிகப்பெரிய வீர தீரன்னு புகழ்ந்து அண்ணாமலை குறித்து எழுதுறாங்க. முருகன் மாநாடு குறித்து ப்ரமோஷன் பண்ணியிருக்கிறாங்க. முருகன் மாநாடு குறித்து ப்ரமோஷன் பண்ணி அதில் அங்கே அம்மாவை கூட்டு போய் ஃபோட்டோ எல்லாம் போட்டு பயங்கர அலப்பறை பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த முருகன் மாநாடு சிறப்பாக நடந்துச்சு, ரொம்ப ஒழுக்கமாக நடந்துச்சு. இதுக்கு ஏன்னா RSS தான் இந்தியாவை வந்து இராணுவத்துக்கு பிறகு, அதாவது இந்திய இராணுவத்துக்கு பிறகு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய மிக ஒழுக்கமான கட்டமைப்பு அப்படின்லாம் புகழ்ந்து பேசியிருக்காங்க. இதுக்கே அந்த அம்மா மேல ஒரு வழக்கு போடணும். RSS யாரு, இந்திய இராணுவம் யாரு? இந்திய இராணுவம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்கள் எந்த விதமான மதச்சார்பையும் ஈடுபடாமல் உருவாக்கப்பட்ட ஒரு இராணுவம். RSS அமைப்பு இந்தியாவில் காந்தியை கொலை பண்ண அமைப்பை சார்ந்த ஒரு குழு அது. அதை எப்படி நீங்கள் இந்திய இராணுவத்தோட கம்பேர் பண்ணுவீங்க? அதுக்கே நீங்களாம் படித்த பேராசிரியரான கேள்வி வருது. நீங்கள் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் ஹெச்ஓடியா RSSஐ ஒரு இராணுவத்துக்கோடு கம்பேர் பண்ணுறதுக்கு இதுக்காகவே இந்த அம்மா மேலே வழக்கு பதிவு பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இந்த அம்மா போடுது, dear Hindu parents, if you kids become left liberal and disrespect dharma for fun, then you have failed as a parent. அதாவது யாருக்கு? இந்து பேரண்ட்ஸ், இந்து பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் இந்து தர்மத்தை அவமதித்து விட்டார்கள் என்றால் நீங்கள் நல்ல பெற்றோரே கிடையாது. அவங்க வந்து லெஃப்ட் லிபரல் ஐடியாலஜிக்குள்ள இருந்து இந்து தர்மத்தை அவமதித்தால் காமெடி பண்ண அப்படிங்கிறாங்க. நான் கேட்குற ஒரு கல்லூரி பேராசிரியர் பேச பேச்சாது. இடதுசாரி முற்போக்கு சிந்தனைகளை இவ்வளவு கொச்சையாக இந்து தர்மம் தான் பெருசுன்னு பேசக்கூடிய ஒரு தமிழ் பேராசிரியர், இடதுசாரி சிந்தனைகள் மீது இவ்வளவு கொச்சையாக இருக்கக்கூடிய பேராசிரியர் இருக்கக்கூடிய கல்லூரியில இவங்க எப்படி நடந்திருப்பாங்க அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட அப்படிங்கிறது இந்த பதிவிலிருந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே மிகவும் கடினமான காரியம் இந்துக்களுக்கு இந்து சிந்தனையை ஊட்டுவது தான். அதான் அவன் வேலை. காலேஜில் தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, ஒரு ஹெச்ஓடியா போஸ்டிங் கொடுக்குது, மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து உங்களை மாணவர்கள்ட்ட படிக்கிறதுக்கான பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்க அனுப்பிச்சா நீங்கள் வந்து உலகிலேயே மிக கடினமான காரியம் இந்துக்களுக்கு இந்து சிந்தனை ஊட்டுறக்கெல்லாம் உங்களை வந்து கல்லூரியில் வாத்தியாரா போடலை. பயாலஜி ப்ரொஃபஸர்னா பயாலஜி நடத்தணும். ஆனால் நீங்கள் ஒரு முழுக்க முழுக்க இந்துத்துவவாதியாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க. இதே கருத்தை நீங்கள் கல்லூரியிலையும் பதிவு பண்ணியிருப்பீங்க. கோவிலுக்குள் இந்துக்களாக போனால் மட்டும் போதாது, வாக்குச்சாவடிக்குள் இந்து உணர்வோடு போக வேண்டும். எப்போ போட்டது? ஜூன் 21 இந்த பதிவை போட்டிருக்காங்க. அதாவது எனக்கு என்ன வருத்தமா இருக்கு அப்படின்னா, திமுகவுக்கு, இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிக்கு, அதிமுகவுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டுறாதீங்க, கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க, விசிகாவுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க. நீங்க ஒரு இந்து மனநிலையோடு வாக்குச்சாவடிக்கு போங்க, பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, RSS காரனை ஓட்டு போடுங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா ஃபேஸ்புக்கில். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சரை வெளிப்படையாக விமர்சித்து ஒரு கார்ட்டூன் எல்லாம் போட்டு பொது இடத்தில் அரசு மதுபானம் வைக்கலாம், ஆனால் விநாயகர் வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல இந்துத்துவாவை சீண்டி இருக்கிறாங்க. இந்துத்துவா கருத்தை முன் வச்சு தமிழ்நாட்டை வந்து ஏதோ வந்து இந்துக்களுக்கு தமிழ்நாடு எதிராக இருக்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா விஜயை கிண்டல் அடிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கும் ஈஸ்டருக்கும் அன்னையர் தினத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவார், ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு விமர்சனம். அதை விட ரொம்ப மோசமானது, தந்தை பெரியாரையும் பாரதியாரையும் ஒப்பிட்டு சில விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முத்துராமலிங்க தேவரையும் பெரியாரையும் ஒப்பிட்டு செய்து விமர்சனங்களை முன்வைக்கிறார். அப்போ குறிப்பாக இவர் சார்ந்த சமூகத்தை, இவர் ஒரு ஜாதிக்காரங்க, அந்த ஜாதி தலைவரை எடுத்து கையில வச்சுட்டு பெரியாரோட ஒப்பிட்டு ஒரு கழகத்தை உருவாக்குறது. அடிப்படையில் இவர் ஒரு RSS காரமா. இவங்க மட்டும் கிடையாது, இந்த அம்மா மாதிரியே பல முக்குலத்தோர் சமூகத்தில் இருப்பாங்க, பல வந்து வன்னியர் சமூகத்தில் இருப்பாங்க, அதே மாதிரி வந்து கவுண்டர் சமூகம், இவங்கெல்லாம் RSSல உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜாதி தலைவர் எடுத்து பெரியாரோடு முட்டி மோதி ஒரு சண்டை உருவாக்கி வேலை பண்ணுவாங்க. எப்படி சீமான் வழக்கமாக பண்ணார் பார்த்தீங்களா, காமராஜரும் பெரியாரை கம்பேர் பண்றது, அதே மாதிரி முத்துராமலிங்க தேவரையும் பெரியாரை கம்பேர், இந்த சண்டைகளை உருவாக்குவது. தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த முற்போக்கு அரசியலை மொத்தமாக காலி பண்றதுக்கு RSS என்ன பண்ணும் அப்படின்னா, இது மாதிரி சின்ன சின்ன ஆட்களை ஜாதிகளுக்குள்ள உட்கார வச்சு அந்த ஜாதி தலைவரை எடுத்து அந்த ஜாதி தலைவர் போட்டோ வச்சுக்கிட்டு பெரியாரை மோத விடுறது. ஸோ இதை வேலையை வந்து இந்த அம்மா பார்க்குது. இது ஒரு பேராசிரியர் பார்க்குற வேலையா அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. இது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ், தமிழ்நாட்டினுடைய சினிமாவின் முற்போக்கு முகங்களாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு எதிராக வந்து திருப்பூர் மணி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், ரொம்ப கேவலமான ஸ்டேட்மெண்ட். அதை எடுத்து போட்டு ஆதரிச்சு பேசுறது. அப்ப இந்த அம்மா ஏதோ ஒரு வகையில சாதி அப்படிங்கிற கட்டமைப்பை இறுக்கமாக பிடிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க. இது உங்களுடைய முகநூல் பதிவுல வெளிப்படையா தெரியுது. இவங்க சாதியை தாண்டி சனாதன தர்மத்தை ஏற்கக்கூடிய நபர். இதுல முக்கியமான விஷயம் ஒன்று பாத்தீங்க அப்படின்னா, இந்த அம்மா ஒரு போஸ்ட் போட்டிருக்கு, ரஜினிகாந்த் வாயில சிகரெட் வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி. அந்த போஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா RN ரவியை பத்தி ஒன்று போட்டிருக்காங்க. RN Ravi வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து எதுவுமே பேசாம கவர்னர் அறிக்கையை படிக்காம எந்திரிச்சு வெளியே ஓடினார் இல்லையா, அதுக்கு அந்த அம்மா போட்டிருக்கு, எழுதி கொடுக்கறத படிக்க நான் என்ன சோபனா ரவியாடா, RN ரவிடா அப்படின்னு போட்டிருக்கு. இது 9 ஜனவரி 2023 இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் பஞ்சாயத்துக்கு பிறகு. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடினுடைய அரசு ஒரு அறிக்கை எழுதி கொடுக்குது, அதை கவர்னர் படிக்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் நடைமுறை. அந்த நடைமுறையை கவர்னர் மீறி இருக்கிறார். எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏங்க, மரபுன்னு ஒன்று இருக்குங்க, அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மரபு இருக்கு, அந்த மரபை ஒரு கவர்னர் மீறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கும் போது ஒரு கல்லூரி பேராசிரியை, ஒரு சங்கி, ஒரு RSS இந்த அம்மா RN ரவிக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இவ்வளவு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்? இந்த அம்மா அண்ணாமலை, பாஜக, RSS இந்த சங்கி கும்பலோடு மிக மிக நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி டெல்லியில பேசுறாங்க. டெல்லியில இருந்து சில உத்தரவுகள் இங்க வருது, சில அதிகாரிகளுக்கு பர்சனலா வருது. அதனால தான் அந்த வழக்கு FIR போடாம ஸ்டேஷனுக்கு வெளியே வச்சு ஒரு குழு அடிச்சு ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அஜித் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு 5 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, காவல்துறையை சார்ந்தவங்க. மேலதிகாரிகள் சில பேர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எங்க இருந்து இந்த உத்தரவு வந்துச்சு? டெல்லியிலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறாங்க. யார் அந்த டெல்லி IAS? அவங்க இங்கே ஒரு IPS பேசினாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த IPS யார்? இது இந்த டிஎஸ்பி விசாரிச்சா விஷயம் எல்லாமே வெளியே தெரிய வரும். ஸோ இப்போ மேல்மட்ட விசாரணை இங்கே நடத்தப்படணும். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளிப்படையா சிபிஐ விசாரிக்கலாம் அப்படிங்கிறார். சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தும் போது இது எல்லாமே வெளியே வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் சில முக்கியமான லாயர்ஸ், குறிப்பாக ஹென்றி தீபன் மாதிரி கஸ்டடியல் டெத் குறித்து PSUL அமைப்பு தொடர்ச்சியாக பல உரையாடல்களை இந்தியாவில் நடத்திட்டு வர்றாங்க. இந்த PSUL அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இதை சிபிஐக்கு கொடுக்காதீங்க, ஏன்னா அஜித்தை மிரட்டி அடிச்சு அவன்கிட்ட பணத்தை அந்த நகையை வாங்கு அப்படின்னு சொன்னதே வந்து டெல்லியிலிருந்து வந்த உத்தரவு அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நகை காணாம போச்சுன்னு இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்ததே இன்னைக்கு வரைக்கும் உண்மையா பொய்யான்னு யாருக்கும் தெரியல. நகை காணாம இல்லை, அஜித் தான் அந்த நகையை எடுத்திருந்தார் அப்படின்னா அதான் போலீஸ் உடனே கைது பண்ணிட்டாங்களே, அவரை வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, நகை இந்நேரம் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நகை கிடைக்கல. இப்போ இந்த நகை எங்கே போச்சு? பணம் 10 பவுன் காணாம போச்சுன்னு சொல்ல 9.5 பவுன் 9.75 போனோம். இந்த நகை எங்கே போச்சு? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான விஷயம் என்னன்னு நமக்கு யாருக்குமே தெரியல. இந்த அம்மா எஸ்கேப் ஆகி ஊர் ஊரா சுத்திட்டு இன்னைக்கு தான் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்கு. இந்த ஆடியோவில் அப்படியே கத்தி கதறுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான பாஜகவோடு மிக மிக நெருக்கமாக இருந்து இப்போ போஸ்கோ சட்டத்தில் கைதான ஒருத்தர், அவர் வந்து இந்த அம்மா அவருடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த அம்மாவுக்கும் ஏற்கனவே வந்து சண்டை இருக்கு, அதனால என்னை பற்றி இப்படியெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்றாரு. அந்த அம்மா யாரை வெளிப்படையாக சொல்ல வருது அப்படின்னா வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமாறன்ஜி RSS காரர், அவர் வந்து இந்த ஃபார்வர்டு பிளாக்கு இந்த முக்குலத்தோர் சமூகத்தை மையமாக வச்சுக்கிட்டு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவர் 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 கூடயே 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் கேட்டால் முக்குலத்தோர் சமூகத்துக்கே நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி தருவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். ஸோ இது எல்லா ஜாதியிலும் இருக்குது, அவருக்கு அந்த ஜாதிக்கும் சம்மந்தமே இருக்காது. இவர் ஒரு 10 பேர்த்த மட்டும் அந்த ஜாதியிலிருந்து பொறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் அந்த ஜாதியினுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் சுற்றிட்டு இருப்பார். இவரை முதல்ல அந்த அம்மா வந்து என்னை பற்றி இப்படிலாம் தப்பாக பேசுறாரு, அவர் வெளிப்படையாக பேர் சொல்லலை, பட் ஆனால் ஜாடமாடையாக சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த பல பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆட்கள் குறித்து இந்த அம்மா வந்து ஒரு வேற ஒரு நரேஷனை செட் பண்ண முயற்சி பண்ணுது. ரெண்டாவது இந்த ஆடியோ நீங்கள் உட்காந்து கேட்டீங்கனாலே தெரியும், அப்படியே உட்காந்து அழுகுது, ஐயோ ஐயோ நான் எதுவுமே பண்ணல, அஜித் ரொம்ப நல்ல பையன், நான் கம்ப்ளைண்ட் மட்டும் தான் கொடுத்தேன். நீங்கள் கம்ப்ளைண்ட் மட்டும் தான் கொடுத்தீங்க, அதுவும் ஓரலாக சொல்லிட்டீங்க. அப்படியே போலீஸ் பறந்து வானத்துலேருந்து குதிச்சு வந்து அஜித்தை அடிக்கிறதுக்காக 10 வருஷமாக வெயிட் பண்ணிட்டா இருந்தாங்க. அவர் மேலே இதுக்கு முன்னாடி ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா அஜித் மேலே? அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. முதல்ல ஒரு கோயிலில் தற்காலிகமாக ஒரு செக்யூரிட்டியாக போடக்கூடிய நபரை ஏற்கனவே வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருக்கக்கூடிய குற்றவாளியை போட மாட்டாங்க. ரெண்டாவது, அஜித் மேலே இது மாதிரி திருட்டு வழக்கு இதுக்கு முன்னாடி கோயிலிருந்து யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? யாருமே சொல்லலை. இது புது வழக்காக இருக்கு.
அங்கே ஒரு 500 ரூபாய் வந்து அந்த வீல் சேருக்காக கேட்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு விவாதம், சண்டை நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அஜித்தை பழிவாங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த அம்மா நகை காணாம போச்சுன்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுத்து அஜித்தை மிரட்டியிருக்காங்க. இவங்க இப்படி ஒரு ரக்கடான ஒரு நபர் அப்படின்னு வந்து பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பல தகவல்களை சேகரிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ உண்மையிலேயே வந்து அந்த கோயில் வளாகத்தில் என்ன நடந்தது இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய மர்மமாகவே இருக்கு. அஜித் அடித்து கொலை செய்யப்பட்டதுக்கு வீடியோ வந்துருச்சு. அஜித்துக்கும் இந்த நிக்கிதாவுக்கும் நடந்த உரையாடல் என்ன? இன்னைக்கு அஜித் இல்லை, இருக்கிறது நிக்கிதா தான். கொத்தோட அந்த அம்மாவை பிடிச்சி கொண்டு வந்து உட்காந்து விசாரணை நடத்த வேண்டாமா இல்லையா? இந்த அம்மா ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கு. காலையில் கோயம்புத்தூரில் சுற்றிட்டு இருக்கு, இப்போ எங்கேயோ பொள்ளாச்சியில் சுற்றிட்டு இருக்குங்கிறாங்க. ஆடியோலாம் வெளியிட்டு இருக்கு. இந்த அம்மாவை மொத்தமாக பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, நீ யார்கிட்ட பேசினேன், எல்லா ஃபோன் ரெக்கார்ட்ஸையும் மொத்தமாக அனலைஸ் பண்ணி யார் யார் இந்த அம்மாவோட லிங்கில் இருக்காங்க, யார் யார் இந்த டிஎஸ்பிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லி உயரதிகாரியிலிருந்து கீழ் இருக்க எல்லாத்துக்கும் முறையான தண்டனை வகுக்கப்படணும். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இப்போ அஜித்குமார் மாதிரி ஒரு கஸ்டடியில் டெத்து நடக்கும்போது நாம் எல்லாரும் கொந்தளிக்கிறோம். இது வரைக்கும் இந்த 4-5 ஆண்டுகளில் ஒரு 25 டெத்து நடந்திருக்கு. உடனே கொந்தளிச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, ஐயோ இங்கே பாருங்கள் கஸ்டடியில் டெத் நடந்திருக்கு, நம்ம வந்து இப்போ ஃபெனிக்ஸ் விஷயத்தில் நம்ம அப்படி தான் பண்ணோம், ஜெயராஜும் ஃபெனிக்ஸும் சாகும்போது கூட. இப்போ இது மாதிரியான சூழலில் ஒரு காவல்துறை போய் ஒருத்தரை விசாரிக்குது அப்படின்னா அது வந்து எப்படி வேணாலும் விசாரிக்கலாம். கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு போகிறது, எந்த விசாரணையாக இருந்தாலும் அந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்டதாக தான் இருக்கணும். ஸ்டேஷன் இதுக்கு பொறுப்பானதாக இருக்கணும். குறிப்பான விஷயம், காவல்துறையில் விசாரணையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், காயங்கள், கொலைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே, இனி மரணம்னு சொல்லுவீங்க, நம்ம கொலைன்னு சொல்கிறோம், இது எல்லாத்துக்குமே தனி சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு அதன் அடிப்படையில் தண்டனை வழங்கப்படணும். ஒருத்தரை நீங்கள் குற்றவாளின்னு கைது பண்ணிட்டீங்கன்னா அவரோட உயிருக்கு போலீஸ் தான் பாதுகாப்பு. அவர் அடிபட்டிருந்தாலோ செத்து போனாலோ அந்த தண்டனை சட்டத்தின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரி தண்டிக்கப்படணும். ஸோ இப்படி இருக்கும்போது தான் மக்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஈஸியாக போவாங்க. நம்மள மாதிரி சாமானிய ஆட்கள் எவ்வளோ பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முயற்சி பண்ணுறோம். சாதாரண ஃபேமிலி டிஸ்பியூட்னு போனால் கூட எது உண்மை எது சரின்னு நியாயத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. வந்த பார்ட்டியை உட்கார வச்சுட்டாங்க ஒரு நாள் முழுக்க ஸ்டேஷனில் அலைய விடுவாங்க. அதை மீறி யாரோ ஒருத்தன் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, ஒரு சாதாரண சிட்டிசனை போலீஸ் கெட்ட வார்த்தை போட்டோ ரக்காடாக பேசும்போது ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படின்னா உடனே போலீஸுக்கு ரோஷம் வந்து ஒரு காமன் சிட்டிசனை அடிக்கிறது ரொம்ப காமனாக இந்தியாவில் நடக்குது. இது ஏன் அப்படின்னா இந்தியா காவல்துறை அப்படிங்கிறது ஒரு பிரிட்டிஷ் காவல்துறையினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன். இங்கே இருக்கக்கூடிய போலீஸினுடைய மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, இது பிரிட்டிஷ்காரன் உருவாக்கின மனநிலை. ஏன்னா அவன் நம்மளை எப்படி ஆட்சி பண்ணா, நம்மளை அடிமையாக பார்த்தான். அந்த அடிமை மனநிலையிலிருந்து உருவாக்கப்பட்ட சட்டம், ஆர்டர்.
லா மட்டும் கிடையாது, ஆர்டர், சட்டமும் ஒழுங்கும் சேர்த்தி தான். இந்த சட்டமும் ஒழுங்குமே நம்மளை அடிமையாக உணர வைக்கக்கூடிய ஒரு காவல்துறைக்காகவே உருவாக்கப்பட்டது. அதே மனநிலை இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஆளுகள் இருக்கு. இதுல ஜாதி வேற புதுசா உள்ள சேர்ந்துக்குச்சு. ஏன்னா சட்டமே இப்போ தான் ஒரு பேன் இண்டியா சட்டமே வந்து பிரிட்டிஷ்காரன் உருவாக்குறான். ஏற்கனவே இங்கே ஜாதி இருக்கு, ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆனதுனால ஒரு ஃபியூடல் சமூகம் எவ்வளவு தூரம் ஒரு அடிமை சமூகத்தினுடைய சட்டத்தை மோசமாக பயன்படுத்த முடியுமோ உலகத்திலே ரொம்ப ஒஸ்டாக பயன்படுத்துறது. எந்த விதமான சுயமரியாதையும் குடிமக்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. என் காசுல வரி, நான் கட்டக்கூடிய வரியில என் காசுல வாங்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு உன் பிள்ளை குட்டிகளை படிக்க வச்சுட்டு நீங்க இருக்கீங்க. ஆனா நீங்க சக குடிமக்களை ஏன் இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ண வேண்டிய தேவை உங்களுக்கு வருது? ஸோ அப்போ இந்த காவல்துறையினுடைய மனநிலை இது மாற்றி அமைக்கப்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். There must be a structural change is essential. ஸ்ட்ரக்சரலாக ஒரு சேஞ்சஸ் நடத்தப்படணும் காவல்துறையில். அப்படி நடத்தப்படும் போது தான் இது மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பாதுகாக்கப்படும். இது மாதிரி மனித உரிமை மீறல்கள், கொலைகள் வந்து தடுக்கப்படும். குறிப்பாக ஒரு நபரை வந்து குற்றவாளி என்கின்ற பேரில் இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர், சந்தேகப்பட்டவர்ங்கிற பேரில் ஒரு காவல்துறை விசாரணை நடத்துது அப்படின்னா அவங்க அந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்டவங்க. அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா, அவர் காணாமல் போனாலும் சரி, அவர் கொலை செய்யப்பட்டாலும் சரி, அவர் அடித்து நொறுக்கப்பட்டாலும் சரி, முழுக்க முழுக்க தனி சட்டப்பிரிவை கொண்டு வந்து அதன் அடிப்படையில் காவல்துறைக்கும் அந்த ஸ்டேஷனோட ஹெட்டுக்கும் தண்டனை கொடுக்கப்படணும். இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் குற்றவாளி, உண்மையான குற்றவாளி யாரு, பொய்யான குற்றவாளி யாரு, மனித உரிமை, இவை எல்லா விஷயத்தையுமே வந்து பாதுகாக்க முடியும். ஒருத்தன் தப்பு பண்ணியிருப்பான், சட்டத்தின்படி நீங்கள் இப்படி ஜெயிலில் போடலாம், அவ்வளோதான். அதை தாண்டி சட்டத்தை தான் கையில் எடுத்துட்டு ஒருத்தனை அடித்து நொறுக்கி சாகிற வரைக்கும் கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க தவறானது. அதனால் சிறப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இந்தியாவினுடைய காவல்துறை ஒரு தனி கமிஷன் அமைக்கப்பட்டு முழுவதுமாக அது மாற்றி அமைக்கப்படணும், அது மக்களுக்கானதாக மாற்றி அமைக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லா விஷயமா இருக்குது. ஏன்னா மோடி அரசாங்கம் வந்தோடனே நாங்கள் வந்து பீனல் கோட் ஐபிசியினுடைய பேரை மாற்றி பிஎஸ்எஸ்ன்னு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதை பேரை படித்து பார்த்தா நம்ம வாயில கூட புரிய மாட்டேங்குது. நீங்கள் பேரை மாற்றினீங்களே, உள்ள இருக்கக்கூடிய சப்ஜெக்டை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக மாற்றினீங்க? அதில் சில விஷயத்தை மாற்றிருக்கீங்க, அது பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கீங்க, அதுவும் அரசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. மக்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் இங்கே மாற்றப்பட்டிருக்கா? மக்களுடைய சுயமரியாதையும் கௌரவத்தையும் அவங்களுடைய உடைமைகளையும் அவங்களுடைய வாழ்க்கையும் பாதுகாக்கிற மாதிரி இங்கே சட்டங்கள் இருக்கா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குள்ளானதாக இருக்குது. பிரிட்டிஷ் கலோனியல் விஷயத்தை வந்து நாங்கள் வந்து டீகாலனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பந்தாவாக பேசிகிட்டு இருக்கு இந்த மோடி அரசாங்கம். ஆனால் சட்டத்தை மட்டும் ஏன் ஒரு அடிமை சமூகத்துக்கு உருவாக்கின அதே சட்டத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அஜித்குமாரனுடைய மரணத்தை மையமாக வைத்து இது போன்ற கஸ்டடியல் டெத்துகளுக்கு ஒரு நிரந்தரமான முடிவை கொடுக்குற மாதிரியான நடைமுறை வருமா வராதா அப்படின்னு.